வர ஜூலை மாசம் 4, 5, 6 இந்த 3 நாள் டெல்லியில மிக முக்கியமான ஒரு கூட்டம் நடக்கும் போது RSS அமைப்பு அதிகாரம் படைத்த தலைவர்களை கொண்ட மிக முக்கியமான ஒரு கூட்டத்தை நடத்துறாங்க. குறிப்பாக அந்த கூட்டத்துல மோகன் பகவத் பிளஸ் RSS பொதுச் செயலாளர் தத்தாரேயா, அது மட்டும் இல்லாம 6 துணை பொதுச் செயலாளர்கள் எல்லாருமே வர்றாங்க. இந்த கூட்டம் முழுக்க முழுக்க மோடிக்கு எதிராக ஒரு நபரை பாஜகவின் அடுத்த தலைவராக தேர்வு செய்து வைத்துக் கொண்டு அவரை நியமிக்கிறதுக்கான ஒரு டிஸ்கஷனா மாறுது அப்படிங்கிறாங்க. இப்ப பாஜகவின் தலைவராக இருக்கக்கூடிய JP நட்டாவினுடைய பதவி காலம் முடிந்து விட்டது. குறிப்பாக இந்த ஜூனுக்கு பிறகு அவருடைய பதவி காலத்தை எக்ஸ்டெண்டே பண்ண முடியாது. ஜூலை மாதம் பாஜகவினுடைய புது தலைவர், அதாவது அகில இந்தியாவுக்கான புது தலைவரை நியமித்தே ஆக வேண்டும். இந்த சூழலில் RSS போட்டிருக்கக்கூடிய இந்த 3 நாள் கூட்டம் அவங்க அடுத்த பாஜகவின் தலைவராக மராத்தி சித்பவன் பிராமணை சார்ந்த மிக முக்கியமான தலைவரை நியமிக்கிறதுக்கான பல பேச்சுவார்த்தைகளை நடத்திக்கிட்டு இருக்காங்க. இந்த பேச்சுவார்த்தைகளுக்கும் இனிமேல் நடக்க இருக்கக்கூடிய பீகார் எலெக்ஷனுக்கும் வெஸ்ட் பெங்கால் எலெக்ஷனுக்கும் ஒரு மிகப்பெரிய தொடர்பு இருக்கு. ஏற்கனவே கேரளாவில் 3 நாள் அமித்ஷா, ராஜ்நாத் சிங், அது மட்டும் இல்லாம RSS முக்கியமான தலைவர்கள் உட்கார்ந்து இது குறித்து விவாதிச்சாங்க. அந்த விவாதத்தில் எந்த முடிவும் எட்டப்படாதால இப்ப திரும்பவும் டெல்லியில உட்கார்ந்து ஒரு 3 நாள் கூட்டம் விவாதத்துக்கு உட்படுத்தப்படுது. இதில் அடுத்த பாஜக தலைவர் யார்? மராத்தி சித்பவன் பிராமணை சார்ந்தவரா இல்ல மோடியும் அமித்ஷாவும் நினைக்கக்கூடிய அந்த நபரா என்று பெரும் விவாதம் நடக்கிறதுக்கு. இன்னும் துல்லியமாக சொல்ல போனா பாஜகவுக்கும் RSSக்குமான அதிகார போட்டி நேரடியாகவே துவங்கிவிட்டது. எதுக்காக இந்த கூட்டத்தை இந்த ஜூலை மாதம் நடத்துறாங்க? அடுத்த பாஜகவின் மராத்தி தலைவர் யார்? இவர் எப்படி வெளிப்படையாக மோடிக்கும் அமித்ஷாவுக்கும் பல முறை செயல்பட்டிருக்கிறார்? அடுத்த பாஜகவில் நடக்க போற யுத்தம் என்ன? வணக்கம், இது Tamil Kural, நான் உங்கள் Sathyaraj. வர ஜூலை 4ஆம் தேதி, 5ஆம் தேதி, 6ஆம் தேதி இந்த 3 நாள் டெல்லியில RSS தலைவர் மோகன் பகவத், அது மட்டும் இல்லாம RSS அமைப்பினுடைய மிக முக்கியமான 5 தலைவர்களோடு சேர்ந்து ஒரு கூட்டத்தை அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அந்த கூட்டத்தினுடைய பேர் அகில பாரதிய பிரதாத் பர்ச்சார் பைத்தாக் அப்படிங்கிறாங்க. அது என்ன பேர்னு நமக்கு சரியா புரியல. பட் ஆனால் ஒரு விஷயத்தை நல்லா அதில் தெரிய வருது. இந்த கூட்டத்தை யார் தலைமை தாங்கிறது அப்படின்னா RSS தலைவர் மோகன் பகவத். அது மட்டும் இல்லாம RSS பொதுச் செயலாளர் தத்தாரேயா கோசபெல்லா. இது மட்டும் இல்லாம 6 துணை பொதுச் செயலாளர்கள். ஸோ அப்போ இது ஒரு டாப் பிராஸ் மீட்டிங், ரொம்ப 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 முக்கியமான மீட்டிங். ஏன் அப்படின்னா ஒட்டுமொத்தமாக RSS அமைப்பினுடைய மேல் கட்டுமானமாக இருக்கக்கூடிய அனைத்து அதிகாரம் படைத்த தலைவர்களும் ஒன்னா உட்கார்ந்து ஒரு சில விஷயத்தை விவாதிக்க போறாங்க. அந்த விவாதம் முழுக்க முழுக்க பாஜகவினுடைய அடுத்த தலைவர் யார், அது ஏன் திடீர்னு ஜூலை மாதம் விவாதிக்கணும் அப்படிங்கிற கேள்வி வருதா இல்லையா? இந்த ஜூன் மாதம் 2025 பாஜக தலைவராக இருக்கக்கூடிய JP நட்டாவினுடைய பதவிக்காலம் முடிவடைகிறது. ஏற்கனவே 2023 முடிஞ்சிருச்சு. ஆனா பார்ட்டியினுடைய கான்ஸ்டிடியூஷன்ல, பார்ட்டியினுடைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை சில திருத்தங்களை இந்த அமித்ஷாவும் மோடியும் செய்து JP நட்டாவை வந்து இன்னும் 2 ஆண்டுகள் வந்து அவருடைய பதவி வந்து நீட்டித்து வச்சாங்க. ஆக்சுவலி பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து பாஜகவுக்கு ரொம்ப புதிய ஒரு விஷயம். ஏன்னா பாஜகவில் கடந்த 15-20 ஆண்டுகளில் இது மாதிரி சில தலைவர்களுக்கு வந்து எக்ஸப்ஷனலாக வந்து ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனையும் பைலாவையே மாற்றி அவங்கள உட்கார வைக்க வேண்டிய தேவை எங்கேருந்து வருது அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்துச்சு. ஏன்னா ஜேபி நட்டா முழுக்க முழுக்க வந்து மோடி அமித்ஷாவினுடைய பப்பட்டா இருக்காரு, அவங்க என்ன சொன்னாலும் கேட்கக்கூடிய ஒரு நபராக இருக்காரு. ஸோ இவருக்கு பதிலாக ஸ்ட்ராங்கான ஒரு RSS காரரை கொண்டு வந்து பாஜகவின் தலைவராக 2023 நம்ம உட்கார வைக்கணும். அவர் நம்ம பாஜகவின் தலைவராக உட்கார வச்சிட்டோம் அப்படின்னா அவருக்கு கொடுக்கக்கூடிய கிரவுண்ட் ஒர்க்கும் பாப்புலாரிட்டியும் இந்தியாவினுடைய அடுத்த பிரதமராக மோடிக்கு பதிலாக அந்த குறிப்பிட்ட RSS நபரை கொண்டு வந்து உட்கார வைக்கணும் அப்படிங்கிறது வந்து RSS நெடுநாள் திட்டம். குறிப்பா 2019-20களுக்கு பிறகு இருந்தே இந்த விவாதம் வந்து துவங்கிருச்சு. ஏன் 19-20கள் அப்படின்னா, மோடி இரண்டாவது முறையாக பிரதமராக வந்ததுக்கு பிறகு அவர் RSS இந்த அமைப்புக்கும் பாஜகவுக்கும் இடையில ஒரு பெரிய பிளவு ஏற்பட்டுக்கிட்டே இருக்கு. குறிப்பா 2014-15 இந்த சிக்கல் ஓடிக்கிட்டே தான் இருக்கு. அதாவது RSSக்கும் பாஜகவுக்கும் இடையில இருக்கக்கூடிய கேப் வந்து எக்ஸ்டெண்ட் ஆகிட்டே இருக்கு. அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் என்ன அப்படின்னா, மோடியும் அமித்ஷாவும் தன்னிச்சையா செயல்படுறாங்க. எப்படி செயல்படுறாங்க அப்படின்னா, அவங்களுக்கு தோதான IAS, IPS, IRS அதிகாரிகளை தன் பக்கம் வச்சுக்கிட்டு அவங்கள மாநிலங்களை கவர்னராக நியமிக்கிறது. அது மட்டும் இல்லாம அவங்கள மாநிலங்களுக்கு பல மாநிலங்களுக்கு பாஜகவின் தலைவராக நியமிக்கிற வரைக்கும் போறாங்க அப்படின்னு சொல்லி RSS வந்து இது ஒரு தவறான ஸ்ட்ராட்டஜி. முழுக்க முழுக்க சின்ன வயசுல இருந்தே RSSல ட்ரெயின் ஆகி வராத நபர்களை நீங்க எதுக்காக கொண்டு வந்து வைக்கிறீங்க? நீங்களா ஒரு திங்க் டேங்கை உருவாக்கி வச்சுக்கிட்டு, குறிப்பாக அஜித் தோவல், RN Ravi மாதிரியான மிக முக்கியமான IPS அதிகாரிகள், முன்னாள் இந்தியாவினுடைய உளவு பிரிவின் தலைவர்களாக இருந்தவங்க, அவங்கள வச்சு நீங்க ஒரு திங்க் டேங்கை உருவாக்கிட்டு அதுல ஒரு குழுவை உருவாக்கி முழுக்க முழுக்க பாஜகங்கிற கட்சியை RSSல இருந்து தனியாக பிரிச்சு உங்களுக்கான ஒரு லாபி குரூப்பை நீங்க உருவாக்கிக்கிறீங்க அப்படிங்கிறது பெரிய விவாதமாக மாற்றப்பட்டுச்சு. குறிப்பாக 2019 தேர்தல் அப்பவே இது ஒரு பெரிய சர்ச்சையா மாறுச்சு. இப்ப தமிழ்நாட்டை நீங்க மாடலா எடுத்துங்க, அண்ணாமலை பாஜகவுக்கு தலைவராக வர்றாரு, அவர் IPS அதிகாரி. தமிழ்நாட்டுக்கு கவர்னராக RN Ravi வர்றாரு, இந்தியாவினுடைய முன்னாள் உளவு பிரிவின் தலைவராக இருந்த ஒரு IPS அதிகாரி. அப்ப இந்தியாவில் பல மாநிலங்கள்ல இன்னைக்கு கவர்னராக உட்கார்ந்து இருக்கிறது மட்டும் கிடையாது, பல முக்கியமான பொறுப்புகள், அரசாங்கத்தினுடைய மிக முக்கியமான பதவிகள்ல RSS மனநிலை உள்ள IPS IAS அதிகாரிகளை யார் உட்கார வச்சிருக்காங்கன்னா மோடி உட்கார வச்சிருக்காங்க. இந்துத்துவால RSSக்கும் நமக்கும் எந்த வேறுபாடும் கிடையாது. காஷ்மீர் பிரச்சனையா, யூனிஃபார்ம் சிவில் கோடா, சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்டா, முத்தலாக் பிரச்சனையா, இது எல்லாமே ஒரே விஷயம்தான். அதே மாதிரி மாநிலத்துக்கு கொடுக்கக்கூடிய அதிகாரங்களா, மாநிலத்துக்கு கொடுக்கக்கூடிய நிதி பிரச்சனையா, சமஸ்கிருதமா, மொழி பிரச்சனையா, இது எல்லாத்துலயும் ஒரே சிந்தனை உள்ள IAS அதிகாரிகள். ஆனா RSSக்கு ரிப்போர்ட் பண்ணாம நமக்கு ரிப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு குழு வேணும், தனியான ஒரு டீம் வேணும் அப்படின்னு இது 2016-17 இருந்தே வந்து மோடியும் அமித்ஷாவும் தொடர்ச்சியாக இதை ஒர்க் பண்ணாங்க.
அதன் அடிப்படையில் தான் பார்த்தீங்கன்னா அமித்ஷாவினுடைய பீரியட் முடிஞ்ச உடனே, அவர் வந்து பாஜகவின் தலைவராக இருந்த பீரியட் முடிஞ்ச உடனே டைரக்டா அவரை கொண்டு வந்து ஜேபி நட்டாவை உட்கார வைக்கிறாங்க. ஜேபி நட்டாவுக்கு 2023 ஜூன்லேயே முடிஞ்சிருச்சு அவருடைய பதவி காலம். இருந்தாலும் அவர் வந்து இப்போ வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணி அடுத்த மாதம் ஜூலை மாதம் இவங்க வந்து நியாயமாக ஒரு தலைவரை தேர்ந்தெடுக்க வேண்டிய காலம் வந்துருச்சு. ஆனால் இன்னைக்கு வரைக்கும் தேர்ந்தெடுக்கல. ஸோ அவரோட பீரியட் முடிஞ்சாலும் அவரை சும்மாவே உட்கார வச்சிருக்கிறாங்க ஒரு தலைவராக. இது எல்லாமே ஒரு பெரிய சர்ச்சையான விஷயம். ஸோ பாஜக கட்சியினுடைய தலைவராக வரக்கூடிய ஆட்களாக இருந்தாலும் சரி, இல்லை பாஜக அரசினுடைய பிரதிநிதிகளாக மாநிலத்தில் போய் உட்காரக்கூடிய கமிஷன்கள்ல, கமிட்டிகள்ல, அரசினுடைய பாடிகளை போய் உட்கார ஆட்களாக இருந்தாலும் சரி, எல்லாமே RSS மனநிலை உள்ள ஆனா மோடிக்கு ரிப்போர்ட் பண்ணக்கூடிய ஆட்களாக உட்கார வைக்கிறது அப்படிங்கிறது RSS பிடியை பாஜக இருந்து தளர்த்தது. இது ரொம்ப ரொம்ப தவறானது. நம்ம பாஜக கட்சியில முழுக்க முழுக்க RSSல இருந்து உருவாகி வளர்ந்து வரக்கூடிய ஆட்கள் மட்டும்தான் இருக்கணும். அவங்களுக்கு தான் கீ பொசிஷன்ஸ் கிடைக்கணும். மற்ற கட்சியிலிருந்து வரவனுக்கெல்லாம் வந்து சும்மா ஏதோ ஒரு சீட் 4 சீட்டு கொடுத்துட்டு அவங்க எல்லாத்தையும் கீழே உட்கார வச்சிருக்கணும் அப்படிங்கிறது வந்து RSS நெடுநாள் எண்ணம். அதுதான் அவங்களுடைய பாலிசி. நீங்க இப்போ இந்த தேர்தலில் பார்த்தீங்க அப்படின்னா 2024 தேர்தலில் கிட்டத்தட்ட 108 MP பதவிகளை பாஜக மற்ற கட்சியிலிருந்து வந்தவங்களுக்கு அலாட் பண்ணுச்சு. இதை முழுக்க முழுக்க அலாட் பண்ணது அமித்ஷாவும் மோடியும் தான். இப்போ இவங்களுக்கு எல்லாத்துக்கும் நாங்கள் தேர்தலில் வேலை பார்க்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி RSS ground level workers வந்து வேலை பார்க்க மாட்டேன்ட்டாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா, பதவி அனுபவிக்கிறதுக்கு வேற கட்சியிலிருந்து பாஜக வந்து சேர்ந்து அவன் வந்து MP ஆயிடுறான், MLA ஆயிடுறான், மினிஸ்டர் ஆகிறான். அவன் வந்து ஒரு விதமான கட்டுப்பாட்டுக்குள்ள கட்சியினுடைய அதிகார வட்டத்துக்குள்ள போயிடுறான். ஆனா அந்த மாநிலத்துல கிரவுண்ட்ல இருந்து ஒர்க் பண்ணி வந்த நாங்கெல்லாம் வளர முடியல அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய பஞ்சாயத்து ஓடிக்கிட்டு இருக்கு. இதுல குறிப்பா பாத்தீங்கன்னா இன்னைக்கு அசாமினுடைய முதலமைச்சராக இருக்கக்கூடிய ஹேமந்த் பிஸ்வா சர்மா, வெஸ்ட் பெங்காலினுடைய பாஜக தலைவராக இருக்கக்கூடிய சுவேந்து திரிவேதி, அவர் தான் அடுத்த சிஎம் கேண்டிடேட் அப்படிங்கிறாங்க. இவங்க ரெண்டு பேருமே பாஜக காரன் கிடையாது, RSS காரன் கிடையாது. அடிப்படையில் காங்கிரஸ் மற்ற மாநில கட்சிகள்லேருந்து வந்தாங்க, திரிணாமுல் காங்கிரஸ்லேருந்து வந்தவங்க. ஸோ அவங்க தன் கட்சியில் ஏற்பட்ட முரண்பாடினூடாக பாஜகக்குள்ள வந்து இன்னைக்கு வந்து பெரும் பதவிக்குள்ள வர்றாங்க. ஆனால் RSS என்ன நினைக்குது அப்படின்னா, இவன் ஹார்ட் கோர் இந்துத்துவா கிடையாது, இவனுக்கு அந்த பொசிஷனை கொடுத்தோம்னா RSS அமைப்புக்கும் பாஜகவுக்கும் ஒரு கேப் வந்துடும், கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு சில ஒரு கால்குலேஷன்ஸ் வச்சிருக்காங்க. அந்த கால்குலேஷன்ஸை பொருட்படுத்தாமல் மோடி தனக்கு சாதகமான தோதான ஆட்களை அப்பாயின்ட் பண்றாரு அப்படிங்கிற பிரச்சனை கடந்த 4-5 வருஷமா ரொம்ப தீவிரமாக போயிட்டு இருந்துச்சு. இதில் குறிப்பாக வர ஜூன் 4, 5, 6 இந்த 3 நாள் டெல்லியில் நடக்கக்கூடிய இந்த கூட்டம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான கூட்டம். இப்போ டெல்லி அலுவலகத்தில் வந்து வழக்கமாக பெரிய கூட்டங்கள் நடத்தப்படாது. இது மாதிரியான முக்கியமான கூட்டங்கள் வந்து நாக்பூரில் தான் நடத்தப்படும். ஏன்னா RSS தலைமையகம் அப்படிங்கிறது நாக்பூர் தான். நாக்பூரில் தலைமையகமாக இருக்கும்போது ஏன் வந்து டெல்லியில் நடத்தணும் அப்படின்னு ஒரு கேள்வி வருதா இல்லையா? டெல்லியில் இப்போ கட்டியிருக்கக்கூடிய ஆஃபீஸ் கிட்டத்தட்ட 1000 கோடி பெரிய ஆஃபீஸ். இந்தியாவில் வந்து ஒரு அமைப்பு, அதாவது ஒரு மதவாத அமைப்பு இவ்வளோ பெரிய அலுவலகத்தை டெல்லியில் வச்சிருக்கிறது RSS மட்டும்தான்.
பயங்கர பிரம்மாண்டமான ஒரு அமைப்பு. ஸோ இந்த அமைப்பு இவ்வளவு கோடியில் இவ்வளோ பெரிய ஆஃபீஸை வச்சிருக்காங்க. எதுக்காக ஹெட் ஆஃபீஸ் பூனேல இருக்கும்போது இவங்க எதுக்காக போய் திருப்பி டெல்லியில் இவ்வளோ பெரிய ஆஃபீஸ் கட்டுறாங்க அப்படின்னா, இவங்களே இவங்களுடைய மகாராஷ்டிரா ஆஃபீஸ்ல இருந்து ஷிஃப்ட் ஆகி முழுக்க முழுக்க டெல்லியை மையமாக வச்சு ஒர்க் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா பாஜகவுக்கு ஒரு புது ஆஃபீஸ் கட்டப்பட்டிருக்கு, பிரம்மாண்டமான ஆஃபீஸ், உலகத்திலேயே பெரிய பார்ட்டி ஆஃபீஸ். அதை பெருமையாக அமித்ஷா வேற சொன்னார். ஸோ அப்போ ஒரு விதமான வார் பிட்வீன் RSS and பாஜக, சித்தாந்தம் குறித்தான சண்டை எல்லாம் இல்லை, முழுக்க முழுக்க பதவி குறித்தான சண்டை. என் ஆள் அங்கே இருக்கணும், உன் ஆள் இங்கே இருக்கணும் அப்படிங்கிற போட்டி தான். ஸோ இந்த வார் அப்படிங்கிறது டெல்லியில முகாமிட்டு ஒரு பெரிய பஞ்சாயத்தாக ஓடிட்டு இருக்கு. அதனுடைய ஒரு முற்றுப்புள்ளியாக தான் இந்த ஜூலை 4, 5, 6 கூட்டம். இந்த கூட்டத்தில் இறுதியாக பாஜக ஒரு முடிவு எடுத்துருவாங்க. இது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான கூட்டமாக பார்க்கப்படுது. ஏன்னா இதே மாதிரியான ஒரு கூட்டம் குறிப்பாக கேரளாவில் நடந்துச்சு. மகாராஷ்டிரா தேர்தலுக்கு முன்னாடி கேரளாவில் ஒரு கூட்டம் நடந்துச்சு. 3 நாள் கூட்டம். ராஜ்நாத் சிங், அமித்ஷா, RSS தலைவர் அருண்குமார் இவங்க எல்லாருமே வந்து உட்கார்ந்து ரொம்ப முக்கியமான சில விஷயங்களை பேசினாங்க. 3 நாள் கூட்டம். அந்த கூட்டத்திலையும் முக்கியமாக பேச்சுவார்த்தை என்ன நடந்துச்சு அப்படின்னா, மகாராஷ்டிரா தேர்தலுக்கும் சரி டெல்லி தேர்தலுக்கும் சரி RSS அமைப்பு கிரவுண்ட் லெவல்ல இறங்கி வெற்றிக்கான எல்லா வேலையும் நாங்கள் செய்கிறோம், கண்டிப்பாக மகாராஷ்டிராவில் நாங்கள் பாஜகவை ஜெயிக்க வைக்கிறோம், பெரும்பான்மையோடு ஜெயிக்க வைக்கிறோம், அதே மாதிரி டெல்லியிலையும். ஆனால் அடுத்த பாஜகவின் தலைவராக நாங்கள் யாரை சொல்றோமோ அவங்க வரணும் அப்படிங்கிறதுல RSS ரொம்ப உறுதியா இருந்தாங்க. அதுக்கு அன்னைக்கு மோடி, அமித்ஷா எல்லாருமே ஒத்து போனாங்க. அதனால மகாராஷ்டிரா தேர்தலுக்கு ரொம்ப தீவிரமா வேலை செஞ்சுச்சு RSS. Ground லெவல்ல இறங்கி வேலை பார்த்தாங்க. டெல்லியிலையும் மகாராஷ்டிராவிலையும் ஒரே பேட்டர்ன். ஒரு பக்கம் பாஜக புது புது ஸ்கீம்ஸ் எல்லாம் அறிவிச்சு அவங்க வந்து ஒரு 3 மாசம் வந்து ஒரு மிசாம்பிளா ஒர்க் பண்ணாங்க. ஆனா அதே சமயத்துல வீடு வீடாக போய் தெரு தெருவாக போய் RSS unit யூனிட்டா அமைச்சு ஒர்க் பண்ணாங்க. கிட்டத்தட்ட 55,000 ஸ்மால் யூனிட் ஒர்க் பண்ணியிருக்கு மகாராஷ்டிரா தேர்தலில். அதே மாதிரி டெல்லியிலையும் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஸோ அப்போ இந்த ரெண்டுமே மிகப்பெரிய வெற்றியாக அவங்களுக்கு அமைஞ்சிருக்கு. இன்னும் சொல்ல போனால் அதில் வெற்றிகள் சரிவை ஏற்படுத்தக்கூடிய சூழல்ல சில தேர்தல் முறைகேடுகளும் நடத்தப்பட்டிருக்கு அப்படிங்கிறாங்க RSS துறையோடு. ஸோ அப்போ ஏதோ ஒரு வகையில் அவங்க ஜெயிச்சிட்டாங்க. ஸோ அப்போ இந்த வெற்றிக்கு பிறகாவது பாஜக தலைவராக RSS தலைவரை கொண்டு வருவீங்களா ஒரு முக்கியமான நபர் அப்படின்னா அவங்க கொண்டு வர மாட்டேங்கிறாங்க. அப்போ தேர்தலுக்கு முன்னாடி நீங்க என்ன சொன்னீங்க, தேர்தலுக்கு பிறகு நீங்க இப்படி சொல்றீங்க, நீங்க மாத்தி மாத்தி பேசுறீங்க. பாஜகவினுடைய அடுத்த தலைவராக நாங்க சொல்ற ஆளை நீங்க வச்சா தான் வர நவம்பர்ல நடக்கக்கூடிய பீகார் தேர்தலா இருக்கட்டும், இல்ல அதுக்கு பிறகு வரக்கூடிய வெஸ்ட் பெங்கால் தேர்தலா இருக்கட்டும், இதுல நாங்க உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுப்போம், இல்லைன்னா நாங்க உங்களுக்கு ஒத்துழைப்பு தரமாட்டோம் அப்படின்னு சொல்லி வெளிப்படையாகவே RSS தலைமை வந்து பாஜகவுக்கு சில நெருக்கடிகளை கொடுக்குறாங்க. குறிப்பாக இப்ப வெஸ்ட் பெங்கால்ல பாஜகவினுடைய முகமா இருக்கக்கூடிய சுவேனந்த அதிகாரி வந்து அடிப்படையில் RSS காரர் கிடையாது. அவரை வந்து பாஜகவினுடைய மிகப்பெரிய பொறுப்புகளுக்கோ, இன்னும் சொல்ல போனா தேர்தலில் பாஜகவுக்கு ஆதரவாக RSS west பெங்காலில் வேலை பார்த்தாலும் கூட அங்கு பாஜக மிகப்பெரிய வெற்றி அடைந்தாலும் சுதேனந்த திரிவேதியை வந்து நீங்கள் வந்து சீஃப் மினிஸ்டர் ஆக்க நாங்கள் விடமாட்டோம் அப்படின்னு RSSல ரெசிஸ்டன்ஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. இது மாதிரி பல மாநிலங்களில் பிரச்சனைகள் ஓடிக்கிட்டு இருக்கு. குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த பாஜகவினுடைய மத்திய தலைவரை தேர்ந்தெடுக்கிறதுக்கு முன்னாடி 18 மாநிலங்களில் குறைஞ்சபட்சம் வந்து தேர்தல் நடத்தப்பட்டு அந்த கட்சியினுடைய தலைமை பொறுப்பை கொண்டு வருவாங்க. அதுக்கு பிறகுதான் பார்த்தீங்கன்னா ஆல் இந்தியா லெவலில் வந்து பாஜகவினுடைய தலைவரை வந்து மாற்றுவாங்க. இப்போ கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு ஒரு 12-14 மாநிலங்களில் தேர்தல் முடிஞ்சிருச்சு. குறிப்பாக குஜராத், மத்திய பிரதேஷ், வெஸ்ட் பெங்கால், இன்னும் சொல்ல போனால் உத்தரப்பிரதேசம், இந்த 4 மாநிலங்களில் மாநில பாஜகவினுடைய தலைவரை இன்னுமே அவங்க வந்து முடிவெடுக்க முடியாத நிலையில் இருக்காங்க. அதில் 2 சிக்கல்கள் அவங்க சொல்றாங்க. ஒன்று என்ன அப்படின்னா, வரக்கூடிய தலைவர்கள் பெரும்பாலும் ஓபிசியாகவும் தலித்தாகவும் இருக்க வேண்டும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதாவது ஓபிசி, பிசி, எஸ்சி, எஸ்டி அந்த கேட்டகரிக்குள்ள இருக்கணும், ஃபார்வர்ட் காஸ்ட்லேருந்து வேண்டாம் அப்படிங்கிற முடிவில் வந்து உத்தரப்பிரதேசலையும் நிகழுது. அதே மாதிரி மத்திய பிரதேசலையும் அது ஒரு டிஸ்கஷனாக இருக்குது. ஏன்னா மத்திய பிரதேசத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கக்கூடிய முதலமைச்சர் அப்படிங்கிறது ஒரு ஓபிசி கம்யூனிட்டியில் வந்திருக்கார். ஸோ அப்போ ஒரு சீஃப் மினிஸ்டர் ஓபிசி கம்யூனிட்டிலேருந்து வந்திருக்கும் போது கட்சி தலைவர் ஓபிசி வேண்டாம், நம்ம தலித்துலேருந்து அப்பாயின்ட் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு டிஸ்கஷனில் அது இன்னும் இழுத்தடிக்கப்பட்டுக்கிட்டே இருக்குது. அதே மாதிரி வெஸ்ட் பெங்கால்லையும் அப்படி தான், உத்தரப்பிரதேசலையும் அப்படி தான். எல்லா இடத்துலையுமே வந்து ஓபிசி, எஸ்சி, எஸ்டி நம்ம பேக்கேஜ் பண்ணால் மட்டும்தான் தேர்தலில் ஜெயிக்க முடியும். ஸோ நாம் வந்து RSS அனுதாபியாக மட்டும் இல்லாமல் முழுக்க முழுக்க நம்ம கட்டுப்பாடு, நம்மங்கிறது மோடி அமித்ஷா கட்டுப்பாட்டுக்குள்ளே வரக்கூடிய ஒரு ஓபிசி, எஸ்சி, எஸ்டி டீம் நம்ம கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி அவங்க முழுமையாக ஒரு பட்டியலை வந்து பாஜக சார்பாக மோடி அமித்ஷா டீம் வந்து தயாரிச்சிருக்கிறாங்க. ஜேபி நட்டாவும் அது குறித்து வந்து பெரிய விவாதங்களை தேர்தல் நடத்திட்டு இருக்காங்க. இப்போ இந்த சூழ்நிலையில வெளிப்படையாகவே RSS இந்த கூட்டத்தை போட்டு அவங்க என்ன முடிவெடுக்கிறாங்க அப்படின்னா, இவங்களுக்கு தேர்தல் கால்குலேஷன் பீகார், வெஸ்ட் பெங்கால் அப்படின்னு தேர்தலை மையமாக வச்சு ஓபிசி, தலித் அப்படிங்கிற கால்குலேஷனுக்குள்ள போறாங்க. ஆனா நமக்கு திரும்பவும் RSS strengthen பண்ணி ஆகணும். ஜேபி நட்டா வெளிப்படையாக இந்தியன் எக்ஸ்பிரஸ் பத்திரிகையில பேட்டி கொடுக்குறார், எங்களுக்கு RSS உதவி தேவையில்லை அப்படின்னு சொல்லி வெளிப்படையாக பத்திரிகை பேட்டி கொடுக்குறார். அதுக்கு பிறகு மிகப்பெரிய கான்ட்ரவர்சி வந்து RSS தலைவர் மோகன் பகவத்தே பார்த்தீங்க அப்படின்னா மோடியை கலாய்ச்சி வெளிப்படையாக பொது மேடையில் பேசுறார் மத்திய பிரதேசத்தில். மோடி வந்து சொன்னார், நான் வந்து ஒரு பயாலஜிக்கலான மனிதர் கிடையாது, நான் கடவுளால் அருளப்பட்டவன் அப்படின்லாம் பேசினப்ப இந்த உலகத்தில் யாருமே வந்து கடவுளால் அப்படியெல்லாம் வரல அப்படின்னு சொல்லி ரொம்ப கலாய்ச்சார். இங்கே நிறைய பேர் தன்னை நினைச்சிட்டு இருக்காங்க, ஆணவத்தில் நினைச்சிட்டு இருக்காங்க, ஒரு சேவகனா இருக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்லாம் சொல்லி வெளிப்படையாகவே மோடியை விமர்சித்தார். அது மட்டும் இல்லாமல் RSS அதிகாரப்பூர்வ பத்திரிகை ஆர்கனைசர் மோடி அப்படிங்கக்கூடிய கரிஸ்மாவும் இந்துத்துவா அப்படிங்கக்கூடிய ஒரு ஜெல்லும் ஒர்க் அவுட்டெல்லாம் ஆகாது இந்த தேர்தலுக்கு, இந்த தேர்தலுக்கு வேற மாதிரி ஒர்க் பண்ணணும். அதுக்கு வந்து மோடியும் அமித்ஷா வந்து ஏதோ ஒரு வகையில் வந்து RSS வந்து கேட்கறதில்ல அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஒப்பீனியனில் வேற வேற லாங்குவேஜில் அவங்க கற்று எழுதி முரண்பாடை வெளிப்படுத்தினாங்க. இந்த முரண்பாடு 24 தேர்தலை மையமாக வச்சே வந்துருச்சு.
குறிப்பாக உத்தரப்பிரதேஷ் குறித்தெல்லாம் இந்த பிரிண்ட் பத்திரிகை வந்து டீட்டெயிலான ஒரு ஆய்வு பண்ணியிருக்காங்க. அந்த ஆய்வில் என்ன தகவல் வந்துச்சு அப்படின்னா, கிரவுண்டு லெவலில் RSS காரங்க வந்து பாஜகவுக்காக வேலை செய்யலை. ஏன்னா பல எம்பி கேண்டிடேட்டாக உத்தரப்பிரதேசில் நின்னவங்க காங்கிரஸ்ல இருந்தும் மற்ற கட்சியிலேருந்து வந்தவங்க. ஸோ இந்த கட்சியிலேருந்து வந்தவங்களுக்கு RSS core candidates எதுக்காக வேலை செய்யணும் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து கைவிட்டிருக்கிறாங்க. அதனால பல தோல்விகளை உத்தரப்பிரதேசத்தில் இந்த பாஜக சந்திச்சிருக்கு. ஸோ இது எல்லாத்தையும் மனசுல வச்சுட்டு தான் மகாராஷ்டிரா தேர்தலை RSS வச்சு டீல் பண்ணாங்க. பட் இப்போ வரக்கூடிய பீகார் தேர்தலையும் வெஸ்ட் பெங்கால் தேர்தலையும் நாங்கள் சந்திக்கணும், நாங்கள் கிரவுண்ட்ல இருந்து வேலை பார்க்கணும் அப்படின்னா அடுத்த பாஜகவின் தலைவராக RSS, குறிப்பாக மகாராஷ்டிராவை சார்ந்த ஒரு சித்பவன் பிராமின் தான் வரணும் அப்படின்னு சொல்லி சில முடிவுகளை எடுத்திருக்காங்க. நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த RSSக்கும் பாஜகவுக்கும் இருக்கக்கூடிய சண்டையினுடைய பஞ்சாயத்துகள் வர்ற ஜூலை 4லிருந்து 6ஆம் தேதி கூட்டத்தில் என்ன முடிவை நோக்கி நகருது அப்படின்னு. இவர்களுக்குள் நடக்கக்கூடிய சண்டை போட்டி எல்லாமே வந்தீங்கன்னா முழுக்க முழுக்க வந்து அதிகார போட்டி மட்டும்தானே தவிர ஒரு சித்தாந்த போட்டி கிடையாது. RSSும் ஜனநாயக அமைப்பு கிடையாது, அதனால் உருவாக்கப்பட்ட பாஜகவும் ஜனநாயக அமைப்பு கிடையாது. ரெண்டு பேருமே கோர் இந்துத்துவா, முழுக்க முழுக்க ஒரு பாசிச மனநிலை உள்ள ஒரு மடத்தின் மனநிலை உள்ளவங்க தான், ஜனநாயகத்தின் மனநிலை உள்ளவங்க கிடையாது. ஒரு மடம் அப்படின்னு வச்சுங்களேன், ஒரு சாமியார் மடம் அப்படின்னா அதில் வந்து பீடாதிபதி உட்கார்ந்துருப்பாரு, அவர் தான் எல்லா முடிவும் எடுப்பார். அதுதான் RSS அமைப்பு. ஸோ இப்போ அதே சேம் மனநிலையில இங்கேயும் பிஜேபிக்குள்ளேயும் ஒரு விதமான எந்த ஒரு எலெக்ஷனோ இல்லை வந்து ரெப்ரசன்டேஷனோ இல்லாமல் ஒரு பீடாதிபதி மனநிலையில மோடியும் அமித்ஷாவும் உட்கார்ந்துருக்குன்னு நினைக்கிறாங்க. அப்போ இது ரெண்டு அதிகார மட்டத்துக்கு இடையில நடக்கக்கூடிய சண்டை இது எங்கே போய் முடியுது அப்படின்னு நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம்.